Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். நம்ம இன்ட்ரோவில் ஒவ்வொரு மாதமும் அந்தந்த மாதத்திற்குரிய கிரகங்கள் என்ன ஸ்பெஷலாக தரப்போகுது, ஒரு ஸ்பெஷலான ஒரு யோகா அமைப்பில் கிரகங்கள் இருக்கா அப்படிங்கிறத பற்றி சொல்லிட்டு இருக்கோம். இன்ட்ரோ ரொம்ப நீண்டுக்கிட்டே போனால் அதை ஸ்கிப் பண்ணிடுறீங்க, அதனால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கிறேன். ஒரே ஒரு பாயிண்ட்டு தான். இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு அம்சம் என்னன்னா, செவ்வாய் குருவோட சேருது. செவ்வாய் கிரகம் குருவோட இணையும் போது அந்த யோகத்துக்கு பேரு குரு மங்கள யோகம். அதாவது செவ்வாயால நமக்கு அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம். இப்போ செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு இந்த தசை இந்த மாதம் ரொம்ப யோகத்தை கொடுக்கும். இந்த மாதம் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது, குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைக்கும் குருமங்கள யோகம் செயல்படும். அந்த குழந்தை எந்த நட்சத்திரம், என்ன ராசி, என்ன லக்னத்துல பிறந்தாலும் செவ்வாய் தசையோ குரு தசையோ நடக்கும் பொழுது செவ்வாயோட காரகத்துவமான ரியல் எஸ்டேட், மருத்துவம், விளையாட்டுத்துறை, அதிகாரம், இந்த அமைப்புல மிகப்பெரிய நன்மைகள் செவ்வாய் தசையிலையும் குரு தசையிலையும் அந்த குழந்தைக்கு நடக்கும். இப்பவும் செவ்வாயோட தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சமான நன்மைகள், தொழில் லாபம், தொழில் நல்லா நடக்கிறது, தொழில் விருத்தி, இது எல்லாமே நடக்கும். சிம்மம் சிம்ம ராசிக்கு வழக்கம் போல சூரியன் சுக்கிரனோடவே சேர்ந்து சுபத்துவமா பதினொன்றாம் இடத்துல இருக்கார். இது ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா சனி உங்களோட ராசியை பார்த்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல சூரியன் சுபத்துவமாவே வலம் வர்றது ஒரு நல்ல அமைப்பு, உங்களை பாதுகாக்கிற ஒரு அமைப்புன்னு வச்சுக்கோங்க. சனி ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியவே பார்த்துட்டு இருக்கிறார். இந்த மாதம் ஒரு மாற்றம் என்னன்னா, அந்த சனி வந்து வக்ரம் அடைஞ்சிட்டார். அவருடைய பலம் வந்து கொஞ்சம் குறையுது. இதை பத்தி வீடியோ வந்து சனி வக்ர பெயர்ச்சி பலன் சிம்ம ராசிக்கு தனியா போட்டிருக்கு, அதை போய் பாருங்க. வக்ரமானா என்ன மாதிரி பலன்களை சனி கொடுக்கணும் அதுல விரிவா சொல்லியிருக்கேன். இப்ப சனி ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது வக்ர நிலைமையில உங்கள உங்களுக்கு அந்த பார்வையோட கடுமை வந்து கொஞ்சம் குறையும். இது வரைக்கும் நீங்க உடல்நல குறைவால் அவதிப்பட்டிருந்தா அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய மனக்குழப்பங்களுக்கு கண்டிப்பா ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா சனியோட பார்வை ராசி மேல விழும்போது பல மன கஷ்டங்களை, மனக்குழப்பங்களை, மன உளைச்சல்களை சனி உங்களுக்கு கொடுத்துருப்பார். அதெல்லாம் இந்த மாதத்துல இருந்து இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் குறையிற அமைப்பு தான். சனி ஏழாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தையும் பார்த்துட்டு இருந்தார். ஒன்பதாம் இடத்தோட பாக்கியங்களை கெடுத்துட்டு இருந்தார் உங்களுக்கு சனி. இத்தனை நாளா குரு அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு தேவையான பாக்கியங்கள் அனைத்தையுமே கொடுத்துட்டு இருந்தார். இப்ப குரு வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு மாறிட்டாருல்ல, அதனால உங்களுடைய பாக்கியங்கள், தந்தை, தந்தை வழி அமைப்பை எல்லாம் கெடுக்கிற பார்வையை வந்து சனி ஒன்பதாம் இடத்துக்கு செலுத்துறார். அதுவும் இப்ப வக்ரம் அடைஞ்சதுனால ஓரளவுக்கு பரவாயில்ல, முழுசும் நிவர்த்தி ஆகுதுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புல. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கு. இப்போ குருவோட பார்வை அதன் மேல விழுந்துட்டு இருக்கு. அதனால குடும்பஸ்தானம் ஓரளவுக்கு, ஏற்கனவே குடும்பத்துல பல பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருந்தது. இப்ப இந்த குரு பெயர்ச்சி ஆனதுல இருந்து குடும்பஸ்தானம் ஓரளவுக்கு பரவாயில்ல, குடும்பத்துல கொஞ்சம் அமைதி ஏற்பட்டுட்டு இருக்கு. பொருளாதாரமும் கொஞ்சம் பரவாயில்ல. பொருளாதார ஸ்தானத்துல குருவோட பார்வை விழுகிறதுனால உங்களுக்கு பொருளாதாரமும் பரவாயில்ல. இப்போ உங்க இப்போ வந்து உங்களுடைய தனாதிபதி புதன் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல இருக்கார். அவர் தான் உங்களுக்கு உங்களுடைய லாபாதிபதியும் கூட. அதனால வர லாபம் எல்லாம் வர பணம் எல்லாம் நிறைய செலவாகும், உங்களுக்கு நிறைய விரய செலவுகள் ஆகும். ஆனா அது கெட்ட செலவுகளா இருக்காது, நல்ல செலவுகளா தான் இருக்கும். ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கிரகம் தான். சிம்ம லக்னத்துக்கு, சிம்ம ராசிக்கு புதன் வந்து சூரியனை வந்து ஒரு நண்பரா கருதக்கூடிய ஒரு கிரகம். அதனால புதன் அந்த இடத்துல பாவத்துவமாவும் இல்லை. அதனால உங்களுக்கு நல்ல செலவுகள் தான் ஏற்படும். இப்போ ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். இது வந்து உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்குது. அந்த செவ்வாய் வந்து ஒரு சுபத்துவத்தோட பத்தாம் இடத்துல இருக்கார், குரு மங்கள யோகத்தோட இருக்கார். குருவோட இணைஞ்சு குருமங்கள யோகத்தோட செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கார். இது ரொம்ப ஒரு அற்புதமான அமைப்பு. அதாவது செவ்வாயோட தொழில்கள் ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு, மருத்துவ தொழில்ல இருக்கிறவங்களுக்கு, டாக்டர்னு இல்லை, அத அந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட எந்த தொழில்னாலும் ஓகே, அவங்களுக்கு என்ஜினியரிங் தொழில் பண்றவங்களுக்கு, கட்டட வேலை செய்யறவங்களுக்கு, யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கிறவங்களுக்கு, விளையாட்டு துறையில இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாருக்குமே சிம்ம ராசியில இருக்கிறவங்களுக்கு அந்த தொழில் அமோகமா போகும். உங்களுக்கு அமோகமான தொழில் வளர்ச்சி ஏற்படும். குருமங்கள யோகம் உங்களுக்கு அற்புதமான நன்மைகளை கொடுக்கக்கூடியது. ஏன்னா பத்தாம் இடம்ங்கிறது, பத்தாம் இடம் வந்து செவ்வாய்க்கு மிக உகந்த இடம், தொழில் ஸ்தானம் பத்தாம் இடம். அந்த இடத்துல ஒரு இந்த செவ்வாய், செவ்வாயோட காரகத்துவங்கள்ல தான் நிறைய தொழில்கள் இருக்கு. செவ்வாயோட காரகத்துவங்கள், சனியோட காரகத்துவங்கள் தான் மெயினான தொழில் எல்லாமே இருக்கு. அதனால செவ்வாய் வந்து ஒரு தொழில் கிரகம். அந்த கிரகம் வந்து பத்தாம் இடத்துல குருவோட சேர்ந்து ஒரு சுபத்துவமா இருக்கிறது சிம்ம ராசிக்கு தொழில்ல ஒரு அமோகமான மாதமா இந்த மாதம் இருக்க போகுது. இப்ப பதினொன்றாம் இடத்துலயும் சுக்கிரன் இருக்கார். ஏன்னா பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பத்தாம் அதிபதிங்கிறது உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி. அவர் பதினொன்றாம் இடமான லாப வீட்டுல இருக்கார். அதனால தொழிலால உங்களுக்கு லாபம் வரதையும் இந்த மாதம் குறிக்குது. இப்போ உங்களுடைய ராசி அதிபதியும் போய் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். ராசி அதிபதி எந்த இடத்துல போய் அமர்றாரோ அந்த இடத்தோட பலன்களை கவர்ந்து நமக்கு கொடுத்துருவாரு டைரக்டா. அதனால உங்களுடைய ராசி அதிபதியும் சூரியனும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் கண்டிப்பா உங்களுக்கு தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். தொழிலின் மூலம் நல்ல லாபம் வரும். என்ன அது கையில தங்காம உங்களுக்கு செலவாகிக்கிட்டே இருக்கும். பரவாயில்ல, அது கூட நல்லா இருந்தா செலவுக்கு பணம் வேணும்னு தான் நம்ம சம்பாதிக்கிறோம். அது நல்ல செலவாகவே இருக்கும்போது அதுவும் ஒரு சந்தோஷம்தான். சிம்ம ராசிக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதம் தான். கடந்த ஒன்றரை வருஷமா சிம்ம ராசிக்கு திருமண தடைகள் நிறைய இருந்தது. ஏன்னா சனி ஏழாம் இடத்துல வந்ததுல இருந்து கண்டக சனியா அவர் வந்து ஏழாம் இடத்துல அமர்ந்ததுல இருந்து திருமணத்துக்கு தடைகள் தான். வரன் எதுவுமே அமையல. கல்யாண வயது வந்தும் திருமணம் ஆகாதனால பயங்கர மன உளைச்சல்ல இருக்காங்க கல்யாண வயதுல இருக்கிறவங்க. அவர்களுக்கு இந்த ஒரு நாலரை மாதம், இந்த சனி வக்ரமாகுது இல்லையா, இந்த நாலரை மாதம் ஒரு பொற்காலம்னு வச்சுக்கலாம். இப்ப நீங்க வரன் பார்த்தீங்கன்னா அமையும் உங்களுக்கு. ஏன்னா குருவோட பார்வையும் இரண்டாம் இடத்துல விழுது. இரண்டாம் இடத்துல விழுற குரு குருவோட பார்வை விழுறப்ப உங்களுக்கு குரு பலனே இல்லைன்னா கூட உங்களுக்கு குடும்பத்தை அமைச்சு கொடுக்குற ஒரு கட்டாயத்துல இருக்கிறார் குரு. அதனால இப்ப நீங்க திருமணத்துக்கு வரன் பார்க்கலாம். திருமண வரன் வந்து உங்களுக்கு அமையும். அடுத்ததா உங்களுக்கு ஐந்தாம் இடம் குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கு உங்களுக்கு? பதினொன்றாம் இடத்துல இருந்து சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஒரு சுப கிரகம் ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது அது ஒரு நல்ல அமைப்பு தான். குழந்தை பாக்கியத்துக்கும் ஏற்ற மாதமா இருந்த ஜூலை மாதம் இருக்கும். ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். சனியோட பார்வையால கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், முழுசா நிவர்த்தி ஆகிறது. ஆனா சனி இத்தனை நாளா கொடுத்த பிரச்சனைகளை விட இந்த மாதம் கொடுக்கிற பிரச்சனைகள் வந்து கண்டிப்பா கம்மியா தான் இருக்கும். அடுத்ததா எட்டாம் இடத்துல ராகு இருக்கார், இரண்டாம் இடத்துல கேது இருக்கார். கேதுவோட பிரச்சனை முடிஞ்சது. குரு வந்து கேதுவை பாக்குறதுனால ரெண்டாம் இடம் உங்களுக்கு சுபத்துவம் ஆயிடுச்சு. ஆனா ராகு வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அவரால கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் உங்களுக்கு. அந்த குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு எந்த வேலையை செஞ்சாலும் அதுல ஒரு பிரச்சனைகள் வர வந்துட்டு இருக்கும். எதையும் ஒரு சுமூகமா உங்களால முடிக்க முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை அது இதுன்னு ஏதாவது ஒரு பிரச்சனையோட தான் அந்த காரியத்தை உங்களால முடிக்க முடியும். ஆனா வந்து வேலையை முடிச்சிருவீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி வெற்றி ஸ்தானத்துல இருக்கார். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் மட்டும் இல்ல, வெற்றி ஸ்தானமும் கூட. உங்களுக்கு வெற்றியெல்லாம் கிடைக்கும். ஆனா பிரச்சனைக்குள்ள சுழன்று சுற்றி சுழன்றுதான் அந்த பிரச்சனைகளை வென்று முடிப்பீங்க. இந்த மாதிரி இந்த ஜூலை மாதம் சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல மாதம் தான். ரொம்ப மோசமான மாதம் இல்லை. ஏன்னா இத்தனை நாளா சனி நேரடியான பார்வை ஆட்சி ஸ்தானத்துல இருந்து பயங்கர வலிமையா இருந்து, அதாவது சனி வந்து கும்பராசியில தான் அதிக வலிமையா இருப்பாரு. ஏன்னா அது வந்து அதுக்கு மூல திரிகோணஸ்தானம். மூல திரிகோணஸ்தானம்னா உச்சத்தை விட கொஞ்சம் குறைவான ஸ்தானம் தான். உச்ச நிலையில சனி இருக்கும்போது கூட சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் சுபத்துவமா இருப்பாரு. ஆனா கும்ப வீட்டுல இருக்கும்போது சனி வந்து மிகுந்த பாவத்துவமா இருப்பார். அவர் கூட ஒரு நல்ல சுப கிரகம் சேர்ந்தா மட்டும்தான் ஒரு நல் நன்மையை தருவாரே ஒழிய, மத்தபடி கும்ப வீட்டுல இருக்கிற சனி ஒரு கர்ண கொடூரமான பலன்களை தான் தருவாரு. சனிக்கும் சூரியனுக்கும் ஆகவே ஆகாது. அதனால எதிர்த்தன்மையுள்ள சிம்ம வீட்டை வந்து சனி பார்த்து பயங்கரமா கெடுதல்களை கொடுத்துட்டு இருந்தார். உடல்நிலையில பிரச்சனை, மனதுல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, தொழில்ல பிரச்சனை, பதவியில பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சனி கொடுத்துட்டு இருந்தார். அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு மட்டுப்படும். நீங்க இது வரைக்கும் sriastrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.